தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் இலவச கணினி மையங்களை திறந்து வைத்தார் தளபதி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கல்வி விருதுகள் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார் ஏழை மாணவர்களுக்காக ஓசூரில் இலவச பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தார் தளபதி அந்த காலகட்டத்தில் எத்தனையோ ஏழை பெண்களுக்கு அன்னை இருக்க வேண்டிய இடத்தில் அண்ணனாக அவர் இருந்து ஐம்பத்தோரு சீர்வரிசைகள் தந்து பற்பல ஊர்களில் எத்தனையோ இலவச திருமணங்களை நடத்தி வைத்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் சென்னை அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு வருஷமும் அவர் பிறந்த நாள் அன்று பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக தருவார் தளபதி எத்தனையோ ஏழைகளுக்கு இலவசமாக தேயல் மிஷன்களை வாங்கிக் கொடுத்தார் தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூருக்கு நேரில் வந்து நிவாரண உதவிகளை செய்தார் நிதி வண்டியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளை சமூகத்தின் மாற்று திறனாளியாக மாற்றக்கூடிய உச்சகர வண்டிகளில் இருந்து நோட்டு புத்தகத்தில் இருந்து அரிசி பருப்பில் இருந்து எத்தனையோ உதவிகளை தாராளமாய் கிள்ளி அல்ல அள்ளி கொடுத்தவர் தான் நம்முடைய தலைவர் சிவகாசி திருநெல்வேலி ஈரோடு புதுக்கோட்டை திருச்சி மதுரை விழுப்புரம் பாண்டிச்சேரி என தமிழகம் முழுக்க பல ஊர்களுக்கு நேரில் வந்து நலத்திட்ட பணிகளை செய்தவர் தான் தளபதி சுனாமி குஜராத் பூகம்பம் போன்ற பேரிடர் காலங்களில் உதவிக்கரம் நீட்டினார் தளபதி அதோடு உண்டியலை ஏந்தி தெரு தெருவாக அலைந்தார் தளபதி அதை பார்த்து லட்சக்கணக்கான ரசிகர்களும் களத்தில் இறங்கினார்கள் களத்தில் இறங்கி உதவி செய்வது தளபதியின் டிஎன்ஏவிலேயே இருக்கிறது